நான் அம்மாவும் அதான் சொல்றாங்க, நவீனோட இந்நேரம் இந்நேரமும் அதே வேலை பார்த்துட்டு இருக்கா.
அண்ணன் வேலைக்கே போனதில்ல, தெரியுமா இல்லையா? வேணான்ட்டாரு ஃபுல்லா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு சம்பளம் கம்மி, நம்ம போய் வேலைக்கு வேலை இல்ல வேற
இப்ப ஏன் அந்த மாதிரி ஒரு கம்பெனி
ஏன் பாகிஸ்தான் ஏன் போகக்கூடாது?
போய் ஏதாச்சும் ஒரு உள்ள போய் ரெண்டு பேருமே ஒரு படிச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் லைன் கூட போவாங்க, நல்லா வேலை. எப்ப கேட்டா எடு.
நல்லவர்
என்னோட
அதுக்கு ஏன் அவரை மாத்தணும்? யூடியூப் தானே போய் நீ போய் ஏன்
தண்ணி குடிக்கிறதுக்கு அங்க போ, நான் சொல்றதை கேளு. இந்த புக்கு வந்து நல்லா இருக்கும்.
ஒரு கம்யூனிட்டி தான்
நானே யார்கிட்டயும்
ஏன் அப்புறம் அப்பதான் கேட்பான், நீ இப்ப எனக்கு அந்த பணம் வாங்கி தரணும்னா கோவம் வருது அவனுக்கு மட்டும் அப்படி சொன்னா கேளுன்ற கூட கேட்க முடியா? ஏன் கடிக்கிற?
ஃபர்ஸ்ட் லைக் போட்ட நல்ல உள்ளத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வாங்க வாங்க வாங்க. முதல் லைக் போட்ட அந்த நல்ல உள்ளம், நல்ல நெஞ்சத்துக்கு, அன்பான உள்ளத்துக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி. ஆஹா, வாங்க வாங்க மேடம். மயிலை ஆராதனா சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. ம் பரவாயில்ல. அதாவது இப்ப என்ன சொல்றது, சொந்தக்காரன் கூட இப்பெல்லாம் நம்ம செஞ்சதை மறந்துடுறாங்க. ஆனா நீங்க நம்ம பேஸ்புக்ல இருக்கிற நம்ம நண்பர்கள் தான் கரெக்டா அதை செய்யறாங்க. நான் உங்களுடைய வீடியோக்கு வந்தா ஃபர்ஸ்ட் லைக் போட்டு என்ன லைக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான்
போன் அடிச்சு கேட்டுக்க போதும்.
நான் மெசேஜ் பண்ணுவேன். அது மாதிரி நீங்களும் லைக் போட்டீங்க முதல்ல, அதெல்லாம் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓ ஓகே, உடனே குட் நைட்டா? Okay okay.
ஆ ஆதி டிராவல்ஸா இருக்குல்ல, ஆதி டிராவல்ஸ்.
ஆ நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க வீடியோலாம் வர வர ட்ரெண்டிங் பயங்கரமா ஆகிட்டே இருக்கு. சூப்பரா பண்றீங்க. ஆரம்பத்துல விட இப்ப நல்லா அந்த இடையில போட்டீங்களா இந்த பாட்டு, இந்த இந்த மரத்துக்கடியெல்லாம் அந்த பாட்டுலாம் நல்லா அருமையா இருந்தது. இந்த ஆக்ஷன் அந்த ரியாக்ஷன்லாம் அருமையா பண்ணீங்க, சூப்பரா இருந்தது. நீங்க இப்படியே பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பத்தாயிரம் வியூ, பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் பிடிச்சிடலாம். சூப்பரா பண்றீங்க, உங்ககிட்ட டேலண்ட் இருக்கு.
இந்த பஸ் ஸ்டாண்ட் டெய்லி இருக்காது.
சும்மா அந்த பேரை சொல்லி கேட்கறேன்.
அதை சொல்ல போனாதான் நீங்க கோச்சிக்கிறீங்களே. நீங்க லைவ் போடும்போது இப்ப நீங்க அந்த கடைசியா நல்ல பர்சனாலிட்டியா நல்ல ஒரு பிரைட்டா இருந்துச்சுல்ல உங்க ஃபேஸு, உங்க சாரீ எல்லாம் சூப்பரா இது பண்ணி அந்த மாதிரி நீங்க லைவ் போடும்போது அதே மாதிரி நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரி இன்னொன்னு இப்போ பாத்தீங்கன்னா நீங்க இந்த டவர் வந்து ஃபைவ் ஜி வர இடத்துல டவர் நீங்க லைவ் போடணும். அப்பதான் வந்து கிளியாரிட்டி இருக்கும். உங்களை நீங்க லைவ் போடும்போது கிளாரிட்டி உங்க ஃபேஸும் தெரிய மாட்டேங்குது. அப்படி இல்லாட்டி நீங்க அது என்ன இப்போ யார் லைன்ல இருக்கா அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. அதான் ப்ராப்ளம். லைவ் போடும்போது ஃபைவ் ஜி எங்க கிடைக்குதுன்னு பார்த்து அங்க போடுங்க. அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நெட்டு வேலை செய்யும், எல்லாரும் வருவாங்க. நீங்க ஷார்ட்ஸே நல்லா போடுறீங்க, அதே போடுங்க, சூப்பர்.
பொறுமை பொறுமை சேரல.
நல்ல டான்ஸு, அந்த மூமெண்ட், ஹிப் மூமெண்ட்லாம் அழகா கொடுக்குறீங்க. ரெண்டாவதா யாரோ வந்தாங்க, அவங்களும் பிச்சுக்கிட்டாங்க.
ஒரு ஆங்கர் இடிச்சு டக்குன்னு
நமக்கு லைவுக்கு வர்றவங்க எல்லாம் பிச்சுக்கிறது, எஸ்கேப் ஆகுற மாதிரி தான் வர்றாங்க. நின்று யாரும் பேசுற மாதிரி இல்லை. நம்ம மத்தவங்க லைவுக்கு போனா நின்று பேசிட்டு வர்றோம். இப்பவே ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர்
வேலை இல்ல.
யாருங்க பாக்குறதா? புரியல. யாரும் பார்க்கலன்னு சொல்றீங்களா? இப்பவே ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா? புரியலையே. ஹலோ ஹலோ தான், நான் தான் லைன் இருக்கிறேன். அப்புறம் ஹலோ என்ன? நீங்க விஷயத்த சொல்லுங்க. அது ஏதோ சொல்ல வரீங்க, எனக்கு தெரிய சரியா புரியலையே.
இங்க திவ்யா பார்த்தாலே திவ்யா பார்த்தாலே
நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு?
திவ்யா பார்த்தா
கேட்கலையா?
தெரியுமா இல்லையா உனக்கு இதெல்லாம்? நான் கைப்பட்டதுக்கே நீ இவ்வளவு கோவப்படுற.
நான் பேசுறது உங்களுக்கு கேட்கல? நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதான்னு சொல்லுங்களேன், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். எனக்கு எப்போ லைவ் போட்டாலும் ஒரு பத்து நிமிஷம் அவ்வளவுதான். அதுக்கு மேல அது ஆட்டோமேட்டிக்கா அதுவாகவே டிக் டிஸ்கனெக்ஷன் ஆயிடுது. என்ன போனோ, முதல்ல போனை மாத்துறங்க.
ஆடு
சப்ஸ்கிரைபரை ஈஸியா பிடிச்சிடுறேன், ஆனா போனு ஓஹோ, ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைப் வர போறேன்னு சொல்றீங்களா? ஓகே ஓகே, கண்டிப்பா வரதான் போறீங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு மேட்ரு இல்லைங்க. அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம், அடுத்து இருபதாயிரம், அடுத்து முப்பதாயிரம், அந்த மாதிரி ட்ரெண்டிங்ல போகணும். நீங்க ஒன்று பண்ணுங்க. கேக்குதா? Okay okay. நீங்க ஒன்று பண்ணுங்க. எந்த வீடியோ போட்டாலும் ஆஹ் நான் பேசுறது கேக்குதான்னு நீங்க மறுபடியும் சொல்லுங்களேன், நான் சொல்றேன். நீங்க எஸ்ன்னு சொல்லுங்க, நான் மறுபடியும் சொல்றேன். கேக்குதா? Okay okay. நீங்க எந்த வீடியோ போடுற மாதிரி இருந்தாலும் தயவு செஞ்சு காலையில மார்னிங் எழுந்த உடனே six to seven o'clock, அதாவது ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டுருங்க. உங்க வீட்டுல உங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். சமைக்கணும், துணி துவைக்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், மற்றபடி வேலை செய்யணும், துணி துவைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு வந்து வீடியோ போட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா மணி பன்னெண்டு ஒன்று ஆயிடும். அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே முதல்ல டீயை குடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டுருங்க காலையிலேயே ஆறு டு ஏழுக்குள்ள. அந்த வீடியோ போட்டுட்டு த்ரீ ஹவர்ஸுக்கு வேற எந்த வீடியோவும் போடாதீங்க. நான் சொல்றது கேக்குதா உங்களுக்கு? இல்ல நானா பேசிட்டு இருக்கேனா?
நீ வாங்கி கொடுத்தத பத்திரமா வச்சுருக்காங்க. சரியா? உன் இஷ்டத்தை ஒன்று வாங்கி கொடுத்தேன், வாங்கி கொடுத்தல கடையில் பேரு பேர் வாங்கிட்டு சொல்லி கொடுத்தேன். அதே தொலைச்சு நீ யார்கிட்ட கொடுத்த? உனக்கு வாங்கி கொடுத்த நீ கொடுக்கலாமா? அந்த பர்ஸ் தூக்கி தூக்கிட்டு வேற யார்கிட்ட? இப்போ அதை மட்டும் எப்படி கொடுக்குற? அப்புறம் ஏன் கொடுத்து விட்ட? பத்திரமா எடுத்துட்டு போயிட்டு வந்துருவியான்னு கேள்வி கேட்டு கொடுத்து
நான் பேசுவது உங்களுக்கு கேக்குதா ஆராதனா? ஒரு நேரம் லைன்ல இருக்காங்க, அப்புறம் இல்லாம போறாங்க, ஒண்ணுமே புரியல.
நீ இது நிற்காம அந்த உட்கார்ந்து போற பஸ்ல போய் அந்த அந்த பாரு பஸ்ல.
நான் பேசுவது உங்களுக்கு கேட்கின்றதா?
அதான் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்காங்களா? அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. நான் சொல்றதை கேளுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் முதல்ல சொன்னிச்சு உங்களுக்கு கேட்டுச்சா? அடிக்கடி கட் ஆயிடுது வாய்ஸ். எனக்கு அதுக்கு ரிப்ளை மட்டும் உடனே பண்ணுங்க. நான் முதல்ல சொன்னது உங்களுக்கு கேட்டுச்சா இல்லையா சொல்லுங்க. காலையில தூங்கி எந்திரிச்சதும் six to seven o'clock, அதாவது ஆறுல இருந்து ஏழுக்குள்ள ஒரு வீடியோ போடணும்னு சொன்னேன். அது உங்களுக்கு கேட்டுச்சா? கேக்குதா? ஓகே. ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க தூங்கி எந்திரிச்சோன்னா டீ குடிப்பீங்கல்ல, அந்த வேலைக்கு முன்கூட்டியே அதை செஞ்சிருங்க. வீடியோ போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் யூடியூப் பக்கம் போகாதீங்க, எதையும் போய் தேடாதீங்க. ஒரு வீடியோ போட்டா நம்ம வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா வியூவர்ஸ் ஏறாது. ஒன்று, ஒய்டி ஸ்டுடியோவுக்கு அதுக்கு அதிகம் போய் பார்க்காதீங்க. ஒய்டி ஸ்டுடியோவுக்கு அதிகம் போய் பார்க்காதீங்க. ஓகேவா? ஒரு வீடியோ காலைல ஆறு டு ஏழு மணிக்கு போட்டீங்கன்னா next video four hours gap விடணும். அதாவது நாலு மணி நேரம். அந்த நாலு மணி நேரம் எதுக்குன்னா உங்க வீடியோ வந்து ரீச் ஆகணும். உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோ போட்டீங்கன்னா அதுக்கு ரீச் ஆகுதா இதுக்கு ரீச் ஆகுதா அப்படிங்கிறது கேட்கலையா? முதல்ல கேக்குது. நீங்க எப்படின்னா போங்க, கேக்குதுங்கிறீங்க, அப்புறம் கேட்கலங்கிறீங்க. கேக்குதா கேட்கலையா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க, மெசேஜ் பண்ணுங்க. கேக் என்னங்க பா பாருங்க, ஃபர்ஸ்ட் மேல கேக்குது, அப்புறம் கேட்கல, மறுபடியும் கேக்குது. சரி ஓகே சொல்றேன். அப்போ அந்த ஆறு டு ஏழு மணிக்குள்ள நீங்க வந்து ஒரு வீடியோ போட்டுட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நாலு மணி நேரம். ஸோ ஏழு ஆறு ஏழு கணக்கு வச்சு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போடுங்க. ஸ்டெக் ஸ்டெக் ஆகுதா? ஓகே, பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போடுங்க. அந்த பன்னெண்டு மணி இந்த நாலு மணி நேரத்துக்குள்ள உங்க வீடியோ வந்து ரீச் ஆகணும். அதுக்கு நீங்க உங்க வீடியோ ஃப்ரீயா வேணும். அடுத்த வீடியோ போட்டீங்க ரெண்டு ரெண்டு வீடியோ வந்து ஒன்னா ஜாயிண்ட் ஆனா அது ரீச் ஆகாது. நெட் ப்ராப்ளம் தானே. உங்க ஃபோன்ல இருந்து மற்ற ஆளுக்கு ரீச் ஆகணும்னா நீங்க ஃப்ரீயா விடணும். ஒண்ணு, பன்னெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டா அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு போடுங்க. ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு நைட்டு தூங்கும் போது ஒரு பத்து மணிக்கு போடுங்க. அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு நாலு வீடியோக்கு மட்டும் போடக்கூடாது.
ஓகேவா? இது இப்படி சப்போஸ் உங்களுக்கு எப்பாச்சும் நெட்டு அதிகமாக இருக்குது, வேற வழி இல்லை அப்படின்னா அந்த டைம்ல ரெண்டு மூணு வீடியோ போட்டுக்கங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் மேட்டர் இல்லை. ஸோ வெளியூர் போறீங்க, ஏதாவது ஒரு லொக்கேஷன் நல்லா இருக்கு, அந்த டைம்ல அதுவும் போட்டுக்கலாம். பட் ரெகுலராக போடுறது இந்த மாதிரி தான் போடணும். அப்புறம் இன்னொன்று, பார்த்த பார்த்த வீடியோவெல்லாம் நீங்கள் வீடியோ போடக்கூடாது. ஒரு வீடியோ பாட்டு நல்லா இருக்கு, அந்த வீடியோ உடனே போடணும் அப்படின்னா அந்த மாதிரி போடக்கூடாது. அப்படி போனால் உங்களுக்கு ட்ரெண்டிங் ஈஸியாக ஆகாது. ஓகேவா? முதல்ல நீங்கள் வீடியோ வந்து லைன்ல பாருங்க, ஷார்ட்ஸ் யாரெல்லாம் போடுறாங்க, யார் யாருது எவ்வளோ போயிருக்குன்னு பாருங்க. ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் போயிருக்கும், ஆயிரம் போயிருக்கும், ஐம்பதாயிரம் போயிருக்கும். அதாவது ஒரே ஷார்ட்ஸ் மூணு பேர், அதாவது ஆயிரம் ஐநூறு பேர் பண்றாங்கல்ல, அதுல எல்லாருதும் ஒரே மாதிரி போகாது. ஆயிரம் பத்தாயிரம் எல்லாம் மாறி மாறி போயிருக்கும். அது சப்ஸ்கிரைபர் அதிகமா இருக்கும். ஆனா இருக்கிறதுலயே உங்களை மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு லட்சம் போயிருக்கும். அதே நீங்க நல்லா பார்க்கணும். ஐம்பதாயிரம் போயிருக்கு அப்படின்னா அவங்க சப்ஸ்கிரைபர் எவ்வளவு இருக்காங்க, ஐடி போய் பார்க்கணும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்குமான்னு தெரியல, நானாட்டும் உளறிட்டு இருக்கேன். அப்படி உங்களை மாதிரி குறைச்ச சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் பத்தாயிரம் வியூஸ் போயிருக்குன்னா அந்த வீடியோ பார்க்கணும். அதே மாதிரி அவங்க என்ன சிம்பிள் மேல போட்டிருக்காங்க. இப்போ நீங்க வீடியோ போட்டீங்கன்னா கீழே போடுவீங்கல்ல, ஒரு பாட்டோட பேரு போடுவீங்க, சோக பாட்டு, கிராமத்து சாங்கு, அந்த மாதிரி போடுவீங்கல்ல. அது மாதிரி அவங்க ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு என்ன போட்டிருக்காங்க அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்க பண்ற வீடியோவை போட்டு முடிச்சதும் அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அதே சேமா போடுங்க. புரியுதுங்களா? அவங்க என்ன ட்ரெண்டிங்ல போட்டிருக்காங்க, hash, shorts, reel, shorts feed, YouTube search அத்தனையும் நீங்க போடணும். அப்படி போட்டீங்கன்னா கண்டினியூஸா போட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து கரெக்டா வந்துடும். ஓகேவா? அப்படி ஒன்றும் இல்லை உடனுக்குடனே வீடியோ போடணும் வேலை இருக்கு அப்படின்னா வீடியோ போட்டுட்டு ஒரு வீடியோ அடுத்த வீடியோ உடனே எடுத்துட்டீங்கன்னா அதை டைம் போட்டு வச்சுக்கோங்க. ஃபோர் ஹவர்ஸ், அதாவது ஏழு மணிக்கு போறீங்கன்னா அடுத்த வீடியோ உடனே எடுத்துட்டு அது ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு டைம் இருக்கும், அதை செட் பண்ணலாம். பன்னெண்டு மணிக்கு அது ரிலீஸ் ஆகிற மாதிரி போட்டு விட்டுருங்க. அது நீங்க அப்பயே போட்டீங்கன்னா அது பன்னெண்டு மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும், அது வரைக்கும் ரிலீஸ் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நான் என்னுடைய இதுவும் நிறைய போயிடும், வியூஸ் போயிருக்கோம். எனக்கு நிறைய நான் தப்பு பண்ணிட்டேன். நான் ஷார்ட்ஸ் ஃபிலிம் எடுக்கிறேன்னா செம்மையா இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறீங்க, நன்றி தெய்வமே. நன்றி எல்லாம் வேண்டாம், எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து இப்ப என்ன ஒரு ஜாலிக்கு பண்றோம், அவ்வளவுதான். அதே பண்றது ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, கொஞ்சம் டேலண்டா பண்ணும்போது இதுல ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கலாம். அதான் இந்த எவ்வளவு பேர் பண்றாங்க. என் கூட இந்த விஜய் திவ்யா பாத்திருக்கீங்களா? அவங்க அவங்க ஆரம்பிக்கும் போது நான் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து எவ்வளவு தெரியுமா, வெறும் நாற்பத்தையாயிரம் தான். இப்ப நான் அதே பத்தாயிரம் தான், எனக்கு பத்தாயிரம் கிட்ட வரப்போறேன். அவங்க இப்போ மூணு லட்சத்து நாலு லட்சத்துக்கிட்ட போயிட்டாங்க. ஆனா தொடர்ந்து கரெக்டா பண்ணிட்டே இருந்தாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு ஃபேமிலி இருக்கு, பாவம் வீட்டை பாத்துக்கணும், பிள்ளைங்களை பாத்துக்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், எவ்வளவு வேலை இருக்கும். அதுக்கு இடையில தான் இதை பண்றீங்க. சொல்றேன், அந்த மாதிரி நான் ஷார்ட்ஸ் ஃபிலிம் நிறைய எடுக்கிறேன்னா எடுத்து அதில் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டேன்னா அதனால என்னோட சேனலை வந்து அவன் டர்ன் பண்ணிட்டான், அதாவது லாக் பண்ணிட்டான் சேனலை யூடியூப்காரங்க. அதனால எனக்கு வியூவர்ஸ் அதிகமாக போகல. என்னோட வியூவர்ஸ் போகாத காரணம் இதுதான். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் இப்போதான் வந்து வியூவர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் போகுது. நான் நிறைய அடிக்கடி தப்பு பண்ணிட்டே இருப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன், அதில் ஏதாவது மக்கர் பண்ணிடுவேன், ஒய்டி ஸ்டுடியோ பார்ப்பேன். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அந்த ப்ராப்ளம் சரி பண்ணுறதுலேயே என் சேனல் டவுன் ஆயிருச்சு. இல்லைன்னா நான் என்னோட சேனல் நேரம் ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் அப்படி போயிருக்கும். மியூசிக் போட்டது, அப்புறம் ஒரே ஒரே ஷார்ட் ஃபிலிம் எடுத்து ரெண்டு சேனல்ல போட்டோம், அது போடக்கூடாது. காப்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும், நீங்க எல்லா சினிமா வீடியோ அதில் போடக்கூடாது. அப்படி போட்டு காப்பிரைட் அப்படின்னு ஒரு வாட்டி இல்லை மூணு வாட்டி வந்துச்சுன்னா உங்க சேனலே டவுன் பண்ணிடுவோம். அப்புறம் உங்க சேனலை நாலு பேரோட பார்க்க மாட்டாங்க, பார்க்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக பண்ணணும். இது உங்களுக்கு இது உங்களுக்கு யூஸ்ன்னா நான் சொல்றது யூஸ் இல்லை, சும்மா டைம் பாஸ் தான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னா நான் சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்க இவ்வளவு ரொம்ப ரிஸ்க் எடுத்தா பண்றீங்க தெரியுது, வேர்த்து விறுவிறுத்து அடுப்புல சமைக்கும் போது என்ன கொடு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வயல்ல நடந்துக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறீங்கப்பா வீடியோ எல்லாம். இடையில அந்த டிப்ஸும் கொடுக்குறீங்க, தலைமுடி வர்றதுக்கு அதில் டிப்ஸும் கொடுக்குறீங்க, அதுல தெரியுது உங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கு, அதுக்காக சொன்னேன். சரி, I will support. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அது போதும். தொடர்ந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கேளுங்க, நான் சொல்றேன். ஓகேவா? I will support yeah. Okay, thank you thank you thank you. பார்த்தீங்களா, இருபது பேர், இருபது நிமிஷம் ஆச்சு. எனக்கு எட்டாயிரத்தி எட்நூறு பேர் இருக்காங்க. வருது ஒருத்தர் கூட பார்க்கல. ஒரு சில லைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர்லாம் பார்ப்பாங்க. நம்மெல்லாம் கண்டென்ட் வீடியோ போட்டாலுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சேனல் வந்து டவுன்ல இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்ச நாள் ஆகும், அதுக்கப்புறம் சேனல் முத விட இப்போ எவ்வளவு தேவலாம், ஐயாயிரம் நாலாயிரம் அப்படி போகுது. ரெண்டு பேர் பாக்குறாங்க, லைக் ஒண்ணுதான். ஆனா யாரு ஒய்டி ஸ்டுடியோ அதிகமா பாக்குறேன், அது பார்க்க கூடாது. அதிகமா ஓபன் பண்ணி பார்க்க கூடாது. ஒய்டி ஸ்டுடியோ அதிகமா பார்த்தா அதுவும் ப்ராப்ளம் தான். தேவைன்னா மட்டும் போங்க. அதாவது உங்களுக்கு எப்படின்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்து மெசேஜ் வருது இல்ல, நீங்க மெசேஜ் மேல போய் பார்த்தீங்கன்னா அது நேரா அதை ஓகே பண்ணா நேரா ஒய்டி ஸ்டுடியோக்கு போகும். அப்படி மெசேஜ் ஃபார்வர்ட்ல, அதாவது நோட்டிபிகேஷன் மெசேஜ் வந்து அது கிளியர் சாட் போட்டிருங்க. யூடியூப் மூணில் போய் அதுல இந்த மணி போட்டிருக்குல்ல நோட்டிபிகேஷன், அதுல இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோ போகாது. ஓகேவா? ஒய்டி ஸ்டுடியோ ஒரு அளவுக்கு தான் பார்க்கலாம். எப்போ தெரியாம பார்க்கலாம், எப்பாச்சும் ஒரு அது தேவையே இல்லை, அதை நம்ம யூஸும் கிடையாது. அது போட்டாலே அது பார்த்தாலே உங்களுக்கு டவுன் ஆயிடும். அதே மாதிரி உங்க வீடியோவை அடிக்கடி நீங்களே பார்த்துட்டு கூடாது. உங்க வீடியோவும் வேற சேனல்ல இருந்து நீங்க அதை பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் பார்க்கலாம். அதே மாதிரி அதான் இப்போ இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்லணும். இப்போ இந்த வீடியோ போடுறீங்கள, வீடியோ போட்டு முடிச்ச உடனே அது அனலிஸ்ட்னு இருக்கும். அனலிஸ்ட் அதை வந்து சரி அதை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க.
அனலிஸ்ட்னு இருக்கும். அனலிஸ்ட்டை ப்ரெஸ் பண்ணுங்க. அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அதில் ரைட் ஹேண்ட் சைடில் வியூவர்ஸ் எவ்வளோ பேருக்கு அப்படின்னு வரும். பார்த்தியா, வியூவர்ஸ் எவ்வளோ பேருக்குன்னு வரும். அதில் வந்து அம்புக்குறி மேலே காட்டும் கிரீன் கலரில். நீங்கள் போட்ட வீடியோ, அதாவது ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவருக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். அம்புக்குறி மேலே காட்டும், கிரீன் கலர் இருக்கும். அப்படி கிரீன் கலர் இருந்தால் உங்கள் வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆக போகுதுன்னு அர்த்தம். அப்படி கிரீன் கலர் இருக்கும் போதே நீங்கள் இன்னொரு வீடியோ போட்டிங்கன்னா அது கிரீன் கலர் போயிடும். அப்போ மறுபடியும் உங்கள் வீடியோ வந்து டவுன் ஆகிடும். ஓகேங்களா? அதுதான் நீங்கள் பார்க்கணும். அதாவது ஸ்டுடியோவில் போகக்கூடாது. உங்கள் யூடியூப்லேருந்து உங்கள் வீடியோலேருந்து ஷார்ட்ஸ்லேருந்தே ஓப்பன் பண்ணி அதை பார்த்துக்கலாம். உங்கள் நம்பர் இருந்தால் உங்கள் நம்பருக்கு நான் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன். அது வேண்டாம், அது சில பேர் தப்பாக நினைப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். அதில் எதுவும் இது பண்ண முடியாது. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டா நான் சொல்கிறேன். ரெண்டு பேர் பார்த்தாங்க, மூணு பேர் பார்த்தாங்க, இப்போ ஒருத்தரும் பார்க்க நமக்கு அதான் லைவ் போடுறதே இல்லை. ஆரம்பத்தில் நல்லா மூவ்மெண்ட் இருந்துச்சு, இப்போ லைவ் அதிகமாக பார்க்கறது இல்லை. மொபைல் சூடாகுது, சூடாயிட்டு அப்புறம் பேட்டரி டவுன் ஆகுது. எப்போ நான் லைவ் போட்டாலுமே மொபைல் சூடாயிடும். உடனே மெசேஜ் பண்றவங்களும் பண்ண மாட்டாங்க. என்ன ஆராதனா லைன்ல இருக்கீங்களா? ஹலோ, ஒருத்தரும் வர மாட்டாங்க. பகல்ல போட்டாலும் வர மாட்டாங்க, நைட்ல போட்டாலும் வர மாட்டாங்க.